அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பான பெருமக்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாமிய பண்பியல்களில் ஒன்று, அதுபோல வியாபாரத்தின் அடிப்படை விஷயங்களில் ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஒரு வியாபாரம் என்பது அதனுடைய உண்மை தன்மை என்னவோ அதனை தெளிவுபடுத்தி செய்யக்கூடியதுதான் வியாபாரம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தானிய குவியலை கடந்து செல்கிறார்கள். செல்லுகின்ற பொழுது ஒரு குவியலுக்குள் தங்களுடைய கையை உள்ளே விட்டு வெளியே எடுக்கின்ற பொழுது அதில் ஈரத்தை காண்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உரிமையாளர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, உரிமையாளரே என்ன இதன் என்பதாக கேட்கின்ற பொழுது மழை சாரல் மூலமாக அது ஈரமாகிவிட்டது என்பதாக சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈரமான அந்த தானிய குவியலை வெளியில் வைத்து வியாபாரம் செய்யக்கூடாதா என்பதாக சொல்லிவிட்டு இப்படி ஒரு வாசகத்தை சொன்னார்கள். மன் ஹஸ்ஸனா ஃபலைஸ மின்னா, மோசடி செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக சொன்னார்கள். எதிலும் நீதும் நீதம், எந்த இடத்திலும் நீதமாக இருப்பதை வலியுறுத்தக்கூடிய இஸ்லாம் வியாபார விஷயத்தில் எந்த அளவுக்கு நீதத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் மூலமாக, அவர்கள் செய்த அந்த செயல்பாட்டின் மூலமாக நமக்கு விளங்க வருகிறது. அதுதான் வாழ்வியல் பரக்கத்திற்கு உண்டான வழியாகவும் இருக்கும். அப்பேற்பட்ட வியாபாரிகளோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் இருப்பார்கள் என்பதாக ஒரு வார்த்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அதனால இஸ்லாமிய கொள்கை கோட்பாடின் அடிப்படையில் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் சரி செய்து கொள்வோம் சரி செய்து கொள்வோமாக. ரப்பல் ஆலமீன் பேருபகாரத்தை நம்மவர்கள் தந்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.